பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நாற்பத்தி நான்கு, இறை வார்த்தை இருபத்தி இரண்டு. உன் குற்றங்களை கார் மேகம் போலும் உன் பாவங்களை பனி படலம் போலும் அகற்றிவிட்டேன். என்னிடம் திரும்பி வா, நான் உனக்கு மீட்பளித்து விட்டேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே எங்களை பலப்படுத்த, எங்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்ற, எங்களை ஆசீர்வதிக்க, எங்களோடு தங்கி இருந்து எங்களுடைய குரலை கேட்டு எங்களோடு முகமுகமாக பேசுவதற்காக ஒரு நண்பரோடு உறவாடுவதை போல எங்களோடு உறவாட எங்களை நாடி தேடி வந்திருக்கக்கூடிய உயிருள்ள தெய்வமே, உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. என்னோடு சேர்ந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளோடு இணைந்து உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. அனு தினமும் ஆயிரக்கணக்கான மக்களை என்னோடு இணைத்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உமது பிரசன்னத்தை உணர்ந்து நீர் ஜெபிக்க வைத்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் அப்பா. உமது அன்பு தாயை எங்களுக்கு தாயாக கொடுத்து அவர் வழியாக ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரே, சாத்தானை எங்களுடைய சமூகத்தில் இருந்து அந்த ஜெபமாலையின் வல்லமையின் வழியாக நீர் விரட்டுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் உமது பெயரை உச்சரித்து உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய வேளையிலே நீர் எங்களுக்கு பக்க துணையாய் இருந்து ஆண்டவரே எங்களை பலப்படுத்தி எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் எங்களை பாதுகாத்து இருக்கின்றீர். இரவு நேரத்திலே எங்களை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாத்து இருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நாங்கள் விழுந்து போய்விடக் கூடாது, வீழ்ந்து விடக் கூடாது, அழிந்து போய்விடக் கூடாது என்பதற்காகவே வல்லமையான காவல் தூதர்களை கொடுத்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. சாத்தானை எதிர்த்து போரிட ஆண்டவரே எங்களுக்கு மிக்கேல் ஆண்டவரை கொடுத்து மிக்கேல் சம்மனசோடு இணைந்து சாத்தானுக்கு எதிராக போராடக்கூடிய அந்த பரிசுத்தத்தை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட என்னோடு இணைத்து அநேக பிள்ளைகளை நான் அழைத்து வந்திருக்கின்றேன். யார் யாரெல்லாம் பாவம் செய்திருக்கிறார்களோ, பாவத்தின் நிமித்தம் வீழ்ந்து போய் கிடக்கிறார்களோ, எழுந்து நடக்க முடியாதபடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்களோ, எதற்காக அந்த உலகத்தில் வாழ்கிறேன் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் இதோ உமது திரு சமூகத்திற்கு முன்பாக அழைத்து வந்திருக்கிறேன் சுவாமி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அற்புதங்களை செய்கிறவரே, இதோ அவர்கள் மீது உமது பரிசுத்த இரத்தத்தை ஊற்றிடுவீராக. பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரிப்பீராக. அவருடைய குற்ற பலிகளை எடுத்து மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, உன் குற்றங்களை கார் மேகம் போலும் உன் பாவங்களை பனி படலம் போலும் அகற்றிவிட்டேன். என்னிடம் திரும்பி வா என் மகனே மகளே, நான் உனக்கு மீட்பு தருகின்றேன், மீட்பு மீட்பு அழுத்தி விட்டேன் என்று சொல்லி எங்களோடு கூட இருக்கிறவரே, எங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறவரே, இதோ பாவியாக நிற்கக்கூடிய எங்கள் மீது உமது பரிசுத்த ரத்தம் உச்சம் தலையில் இருந்து உள்ளம் கால் வரை ஊற்றப்படுவதாக. எரேமியா பதினைந்து பத்தொன்பதில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, நீ திரும்பி வந்தால் நான் உன்னை முன்னைய நிலைக்கு கொண்டு வருவேன் என்று. ஆண்டவரே, நாங்கள் மனம் மாறி வரக்கூடிய வேளையிலே எங்களை முன்னிய நிலைமைக்கு நீர் எங்களை கொண்டு வருகின்றீர், எங்களை அழைத்து வருகின்றீர், எங்களோடு கூட இருக்கின்றீர், உறுதியாக இருக்க எங்களை உறுதிப்படுத்துகின்றீர், எங்களை திடப்படுத்துகின்றீர், எங்களை பலப்படுத்துகின்றீர், பலவீனங்களை எடுத்து மாற்றுகின்றீர், அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கின்றீர், எங்களை எதிர்த்து போராடியவர்களோடு போராடக்கூடிய பலத்தை தருகின்றீர். எசாயா நாற்பத்தி ஒன்று பனிரெண்டில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன்னை எதிர்த்து போராடியோரை நீ தேடுவாய், ஆனால் அவர்களை கண்டுபிடிக்க மாட்டாய், உன்னை எதிர்த்து போரிட்டோர் ஒளிந்து போவர் என்று. ஆம் தகப்பனே, எங்களுக்கு எதிராக சாத்தான் போராடி கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. உடல் இச்சைகளை கொடுத்து எங்களோடு போராடி கொண்டு இருக்கின்றான். பல வகையான தீய பழக்க வழக்கங்களை கொடுத்து எங்களோடு போராடி கொண்டு இருக்கக்கூடிய சாத்தானுடைய வல்லமைகள் உண்டு, தீய ஆவிகள் உண்டு தகப்பனே. அவற்றை எதிர் எதிர்த்து போரிடக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. இந்த நாளிலே அந்த வல்லமை நீர் எங்களுக்கு தரும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நீர் விரும்பக்கூடிய பரிசுத்தம் எங்களிடம் இருக்கும் என்பதை என் ஆண்டவர் தாமே ஒவ்வொரு நாளும் புரிந்து கொள்ளும்படியாகவும், அந்த பரிசுத்தம் நீர் கொடுத்தது என்பதை நாங்களும் அறிந்து கொள்ளும்படியாகவும் வாழக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீதிமொழிகள் பனிரெண்டு இருபத்தி ஒன்றில் வாசிக்கின்றோம், தீயோர் தண்டனைக்கு தப்ப மாட்டார், இது உறுதி. கடவுளுக்கு அஞ்சி நடப்போரின் மரபினருக்கு தீங்கு வராது என்று. ஆம் தகப்பனே, யார் யாரெல்லாம் இந்த நாளிலே நான் தீங்கு செய்து விட்டேன், என் கடவுளுக்கு மட்டுமே அஞ்சி நடப்பேன் என்று சொல்லி இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நேர்மையான வழியில் நடக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தூய வாழ்வு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பரிசுத்தத்தில் நிலைத்திருந்து குடும்ப ஜெபத்தில் நிலைத்திருக்கக்கூடிய கணவன் மனைவியை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் தன்னுடைய பிள்ளைகளை அழைத்து கொண்டு கோயிலுக்கு செல்லக்கூடிய அன்பு குடும்பங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. இப்படிப்பட்ட குடும்பங்களுக்கு எந்த ஒரு தீமையும் வந்து விடாதபடி என் ஆண்டவர் தாமே அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியாகவும் என் ஆண்டவர் தாமே அவர்களை பலப்படுத்திட வேண்டுமாயும் இந்த நேரத்திலே உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவரே, இந்த நாட்களிலே தற்பெருமையோடு அலையக்கூடிய நபர்கள் உண்டு. ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த நாளிலே நல்லவர்களாக இருக்க நினைக்கும் பொழுதும் நல்லவர்களாக இருக்க முடியாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. திரு பாடல்கள் ஐந்து ஐந்தில் வாசிக்கின்றோம், ஆணவ மிக்கோர் உமது கண்முன் நிற்க மாட்டார், தீங்கிழைக்கும் அனைவரையும் நீர் வெறுக்கின்றீர் என்று. ஆம் தகப்பனே, தீங்கு இழைக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் வெறுக்கின்றீர். அவர்களுக்கு மனம் மாற்றத்தை கொடுக்கின்றீர், மனம் மாற நேரங்களை அமைத்து கொடுக்கின்றீர், தீமையில் இருந்து வெளியிலே வர அவர்களோடு கூட இருக்கின்றீர். இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அந்த தாய்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவருடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவருடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அனைத்தையும் ஆசீர்வதித்து பதில் கொடுப்பீராக. இந்த அருமையான நேரத்திலும் கூட பல நாடுகளிலே உள்நாட்டு கலவரம் இருப்பதை பார்க்க முடிகின்றது. நேபாளத்திலே உள்நாட்டு கலவரம், அசாம் மாநிலத்திலே கலவரம் இருப்பதை பார்க்க முடிகின்றது. அதே போல் தகப்பனே, பல நாடுகளிலே இஸ்ரேல் காசா அந்த போரிலே அநேக மக்கள் தன்னுடைய குடும்பத்தை இழந்து தவித்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. எல்லா நாடுகளிலும் அமைதியற்ற சூழ்நிலை இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் வருவதற்கு ஆயத்தமாக்கி கொண்டு இருக்கின்றீர். எல்லா சூழ்நிலைகளிலும் மக்களுக்கு புரிய வைத்துக் கொண்டு இருக்கின்றீர். நாங்கள் தொடர்ந்து உம்மில் நிலைத்து இருக்கவும், உமது வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியவும், உமது வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இந்த நேரத்திலும் கூட பல வகையான கொடுமையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். டிபி நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஹெச்ஐவி எய்ட்ஸ் நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். மசில்ஸ் சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். எலும்பு சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். நரம்பு சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். என் ஆண்டவருடைய பரிசுத்த ரத்தம் இந்த இரத்த நாளங்களிலே ஊற்றப்படும்படியாகவும் மசில்ஸ்களிலே ஊற்றப்படும்படியாகவும் பூரண சுகம் அடைந்து தன்னுடைய குடும்பத்தோடு அவர்கள் இருக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். விபத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். போர் முனைகளில் மறு மரித்து போன இராணுவ வீரர்களுடைய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் எங்கள் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னைய மலர்ப்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, விண்ணக அரசியே, இதோ உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். யாருக்கும் நாங்கள் தீங்கு இழைக்காதபடி நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை நாங்களும் வாழ எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.